Hi friends, welcome to it's our cooking time. இன்றைக்கி நம்ம சேனலில் செய்ய போகிற மெனு செட்டிநாடு கோழி உப்பு மிளகு வறுவல். அதற்கு தேவையான பொருளை பார்க்கலாம். உப்பு, மஞ்சத்தூள், இஞ்சி போட்டு கழுவுன சிக்கன் அரை கிலோ. தாளிப்புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பிரிஞ்சி இலை, மூன்று வரமிளகாய், ரெண்டு பீஸ் சின்ன பட்டை, நாலு கிராம்பு, சிறிதளவு சோம்பு, செக்கில் ஆட்டினப்பட்ட சுத்தமான நல்லெண்ணெய், கருவேப்பிலை, மல்லித்தழை, பொடியாக நறுக்கிய சின்ன வெங்காயம் நூறு கிராம், பொடியாக நறுக்கிய தக்காளி ஒன்று, இஞ்சி பூண்டு விழுது ஒன்றரை டீஸ்பூன், மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன், கல்லுப்பு, கறி மசால். ஓகே, நம்ம செய்முறைக்கு போகலாமா? ஸ்டவ் ஆன் பண்ணிட்டோம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வைக்கிறோம். கடாய் காஞ்ச உடனே நல்லெண்ணெய் நல்லா கொஞ்சம் நிறையாவே ஐம்பது மில்லி அளவுக்கு நான் ஊற்றுறேன். ஏன்னா நல்லெண்ணெய் ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஐம்பது மில்லி நல்லெண்ணெய். எண்ணெய் காஞ்சிருச்சு. காஞ்ச உடனே சோம்பு சிறிதளவு, நம்ம தாளிப்புக்கு எடுத்து வச்சிருந்த பட்டை, கிராம்பு, வரமிளகாய், பிரிஞ்சி இலை, நல்லா பொரிஞ்சிருச்சு. பொடியாக நறுக்குன்னா வெங்காயம் போட போகிறோம். வெங்காயம் போட்டாச்சு. வெங்காயத்தை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்குறோம். வெங்காயம் வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு விழுது, நம்ம எடுத்து வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு விழுது, கருவேப்பிலை, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கறி மசால், இது மூணையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குறோம். இதுக்கு அடுத்தது பொடியாக நறுக்கி வச்ச தக்காளி சேர்த்தலாம். இதை ஒரு நிமிடம் வதக்கினா போதும். இது நல்லா வதங்கிறதுக்கு உப்பு வந்து நம்ம இப்பயே சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, கல் உப்பு எடுத்து வச்சுருக்கிறோம், அதை போட்டாச்சு. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து சிக்கனை சேர்த்துறோம். சிக்கனை சேர்த்து நல்லா கிளறி விடலாம். இதுக்கு நம்ம தண்ணி சேர்த்தணும்னு அவசியம் இல்லை. சிக்கனில் இருக்கிற தண்ணியே நம்ம நல்லா வெந்து வரப்போ வெளியே வந்துடும். நம்ம வந்து இது பிரட்டல் மாதிரி தான் செய்ய போகிறோம். தண்ணி சேர்த்தணுமா கிரேவி மாதிரி ஆயிரும். ஒரு பத்து நிமிஷம் நம்ம இதை வதக்கி நம்ம எடுத்தோம்னா நல்லா சுருண்டு வந்துடும், ரெடி ஆயிரும். நம்ம இப்போ மூடி வைக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து இடையில ஒரு ரெண்டு டைம் கிண்டி விட்டோம்னா சரியாக போயிடும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சிக்கன் வதக்கி ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இடையில ஒரு ரெண்டு டைம் கிண்டி விட்டால் போதும். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா சுருண்டு வந்துருச்சு. இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக வச்சோம்னா சரியாக போயிடும்.
நல்லா சுருண்டு வந்துருச்சு. இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சிம்மிலே வச்சு வேக வச்சோம்னா நம்மளோட செட்டிநாடு கோழி உப்பு மிளகு வறுவல் ரெடி ஆயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. டென் மினிட்ஸ் வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம நல்லா சுருண்டு வந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வச்சுருக்கிற மிளகு தூள் சேர்த்தணும். எடுத்து வச்சுருக்கிற ஒரு டீஸ்பூன் மிளகு தூள் சேர்த்தாச்சு. ஒரு ரெண்டு பெரட்டு, ரெண்டே ரெண்டு பெரட்டு பெரட்டுனா போதும். கோழி உப்பு மிளகு வறுவல் தயார். நறுக்கி வச்சு பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற மல்லித்தழையை சேர்த்தாச்சு. ஓகே, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தாலே பசிக்குதா? ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட செட்டிநாடு உப்பு கோழி மிளகு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா தயிர் சாதம், ரச சாதம், வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே சூப்பரான சைடிஷு. செஞ்சு பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். Okay, good luck.